Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு Discover Yourself சேனல்ல பெரும் குழப்பத்துக்கு இடையில அப்பப்போது வரக்கூடிய அப்டேஷன், ஏற்கனவே நம்ம அந்த அப்டேஷன் நேற்று போட்டிருந்தோம். கண்டிப்பாக வந்து அந்த டேட் வந்து மாறாது அப்படின்னு. ஆனால் கோர்ட் என்ன சொல்லுது, அதை வந்து பரிசீலிக்க சொல்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு அது வந்து பரிசீலிக்கப்பட்டு ஒரு தள்ளி போகுமா அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இருந்தாலும் தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு 50% 50% வச்சுக்கலாம். ஸோ அந்த வகையில் இதில் நமக்கு என்ன அட்வான்டேஜஸ், நாம் எப்பயுமே அப்படி தான் பார்க்கணும். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2021 டெஸ்ட் முடிஞ்ச உடனே அடுத்த வருடம் டிஆர்பி கால்பார் பண்ண மாதிரி சொல்லி ஒரு டென்டேட்டிவ் டைட்டில் போடும்போது வெறும் 59 போஸ்ட் தான் இருந்தது. அதையே பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் எல்லாம் முடிச்ச பிறகு அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு டோட்டல் நம்பர் ஆஃப் போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 500க்கு மேலே வந்துருச்சு. அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்துருச்சு. ப்ரொமோஷன் வந்து அந்த கேஸ் முடிஞ்சு ஒவ்வொரு ஹெச்எம்மும் மேலே போக போக 500 500 ஹெச்எம் போனாங்கன்னா ஒரு 1000 போஸ்ட் ஆயிடுச்சு. அது சப்ஜெக்ட் வைஸாக வந்து வேரி ஆகும். அந்த வகையில் ரிட்டையர் ஆனவங்க, ப்ரொமோஷனில் போனவங்க, ஹெச்எம் ப்ரொமோஷனில் போய் மேலும் ப்ரொமோஷனில் வர்றவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ 2000 வேக்கண்ட் வந்து உருவாயிருக்கு. ஸோ அந்த 2000 வேக்கண்ட்டுக்கான வேக்கன்சி தான் இப்போது சிலபஸ் வந்து சைக்காலஜியும் ஜிகேயும் அப்டேட் பண்ணதுனால இன்னும் டைம் கொடுத்தா ஒரு மாதம் டைம். இப்போ பாருங்க, அக்டோபர் 12 டைம் இருந்தது. ஜஸ்ட் வச்சுக்கோங்களேன், இப்போ நவம்பர் 12 இல்லை நவம்பர் 10 அப்படின்னு சொல்றதுனால மட்டும் படிச்சிருவாங்களா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஜிகே, சைக்காலஜி கூட விடுங்க, ரொம்ப இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏற்கனவே பழைய சிலபஸை விட கொஞ்சம் புதிய சிலபஸில் இருக்கக்கூடிய 7, 8, 9 யூனிட்லாம் 10 இந்த யூனிட்கள்லாம் வந்து ரொம்ப டெக்னாலஜிக்கலாக ஒன்றும் இல்லை. சைக்காலஜிலையும் கொஞ்சம் மட்டும்தான் மாற்றங்கள் இருக்கு. Technical education or technology in education, educational technology, இந்த ரெண்டுலையும் தான் வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. இது போக மெத்தடாலஜி, லெசன் பிளான், அப்புறம் வந்து ப்ளூம்ஸ் டாக்ஸானமி, இந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கு. அப்போ அது கூட நீங்கள் ஈஸின்னு சொல்லிடலாம். ஆனால் ஜிகே பாருங்க நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10 யூனிட் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக இருக்குது. தமிழ்நாடு அரசியல் பண்பாடு, பழசில் இருக்கக்கூடிய சங்க காலம், இதெல்லாம் நிறையவே இருக்கு. ஸோ நாமளே நினச்சி படித்தா கூட ஒரு வருஷம் ஆகும் ஜிகே மட்டும் படிக்கிறதுக்கே. இன்னும் சொல்ல போனால் சைக்காலஜி விடுங்க, ஏற்கனவே வந்து இருக்கிறத விட கொஞ்சம் கூடுதலாக இருக்குன்னு. ஆனால் சப்ஜெக்ட் நம்ம ஒரு 6 மாதத்துக்கு முன்னாலேயே போட்டாச்சு. ஸோ அந்த வகையில் ஓவரால் அனாலிசிஸ் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய சேஞ்சஸை நிச்சயமாக உருவாக்காது. அதற்காக இன்னும் வந்து 6 மாதம் 3 மாதம் தள்ளி போவதற்கான வாய்ப்புகளும் கிடையவே கிடையாது. அதை மட்டும் நீங்கள் வந்து மைண்ட் செட்டில் வச்சுக்கோங்க. இன்னும் சொன்னேன் நான் வந்து இது வந்து தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு கம்மி அப்படின்னு சொன்னேன். ஏற்கனவே வந்து அந்த மனுதாரனுடைய கோரிக்கையில் டென்டேட்டிவ் டைம் டேபிள் போட்டிருந்தாங்க, அதன்படி கூட வைக்கலாம் அப்படின்னு இருந்தது. அதன்படி பார்த்தா கூட நவம்பரில் தான் வருது.
ஸோ இது தள்ளி போக உங்களுக்கு ஒரு மாதம் காலம் இருந்தாலும் அதை நீங்கள் எப்படி பாசிட்டிவாக எடுக்கிறீங்க அப்படின்றத தான் நாம் வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ எப்பயுமே வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருக்கணும், இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த விஷயமும் கடந்து போயிருச்சுன்னா உங்களுக்கு ஒரு 30 நாட்கள் கிடைச்சது அப்படின்னு சொன்னால் அந்த 30 நாட்களை ரொம்ப குரூஷியல் பீரியடாக நீங்கள் வந்து பயன்படுத்தணும் அப்படின்றது தான் இப்போ. ஸோ கோர்ட்டு என்ன வேணாலும் சொல்லட்டும், இப்போ கோர்ட்டு சொல்கிறத விட இப்போ அந்த முடிவு என்பது டிஆர்பியினுடைய கையில் இருக்குது. ஸோ அவங்க எப்போ சொல்லுவாங்க, கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். ஏன்னா அக்டோபர் 12ஆம் தேதி வந்து எக்ஸாமு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சென்டர் இன்ட்ரு கொஸ்டின் எல்லாமே ரெடியாக இருந்திருக்கும் கண்டிப்பாக. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ தள்ளி போகும் அப்படின்னா இன்னும் அந்த ஃபேக்டர்லாம் பார்க்கணும். அந்த சென்டரில் வேறு எக்ஸாம் இல்லாமல் இருக்கணும். இப்போது பெரும்பாலும் வந்து இப்போ நம்ம வந்து ஆஃப்லைன் தான். ஸோ முன்னால் ஆஃப்லைன் ஆன்லைன் அப்படின்னும் போது நிறைய கம்ப்யூட்டரை தேடி போகணும். ஆஃப்லைன் அப்படின்றதுனால ஒன்றும் சிரமம் இருக்காது. அது எக்ஸாம் இல்லாத டைமாக இருக்கணும். ஒரு ஸ்கூல் பிடிச்சோம்னா ஒரு சண்டேல வச்சிருவாங்கன்னு வைங்களேன். அப்போ ஒரு மாதம் என்று தள்ளி போனால் மட்டுமே அதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கிடைக்கக்கூடிய நேரங்களை நீங்கள் வந்து அதிகமாக நன்றாக பயன்படுத்துங்கள். டைம் is gold அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த டயத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. ஒருவேளை அது தள்ளி போனால், அப்படி இல்லைன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், அக்டோபர் 12 என்னுடைய எக்ஸாம் அப்படின்ற மாதிரி உங்கள் கவனத்தை எங்கேயும் சிதற விடாமல் இதிலே ப்ரிப்பரேஷனை வைங்க. ஸோ அப்படி ப்ரிப்பேர் பண்ணும்போது நீங்கள் ஒரு வெல்வர்ஸ்ட் ஆயிடுவீங்க. சப்போஸ் அடுத்த ஒரு மாதம் டைம் கிடைச்சா நீங்கள் ஜிகே மற்றும் எஜுகேஷன் சைக்காலஜிக்கு கண்டிப்பாக தயாராக இருங்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏற்கனவே நம்மளுடைய சேனல் சார்பாக காமர்ஸ்க்கான டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்கு, சைக்காலஜி டெஸ்ட்டும் போய்கிட்டே இருக்கு. அது முடிகிற தருவாயில் இருக்கு. ஸோ அவங்களாம் வந்து ரிவைஸ் பண்ணி முடிக்க போறாங்க. ஸோ எப்படி முடிச்சாங்க இல்லை எப்படி பண்ணாங்க அப்படின்றதுக்கான பிளான் நம்மகிட்ட இருக்கு. இன்னும் தாமதிக்காதீங்க. கண்டிப்பாக வந்து அக்டோபர்ல தேர்வு இல்லை அப்படின்னா நிச்சயமா நவம்பர்ல இருக்கும். அந்த ஒரு மாசத்துல ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸை வந்து நீங்க உருவாக்க முடியும். நல்லா ப்ரிப்பேர் பண்ணாத நண்பர்களுக்காக நான் சொல்றேன், நல்லா டெஸ்ட் பேட்சில் சேருங்க, குயிக்காக ரிவைஸ் பண்ற மாதிரி உள்ளதில் சேருங்க. நன்றாக படிச்சீங்கன்னா நிச்சயமா வந்து போட்டித் தேர்வில் வெல்ல முடியும். ஸோ இந்த சேஞ்சஸ் உங்களுக்கு கண்டிப்பாக குழப்பத்தை ஏற்படுத்தாது. நிச்சயமா சொல்றேன், மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக டிஆர்பி தராது. அது அடுத்த வருஷம் தான் நிறைய பேர் சொல்றாங்க, கேட்குறாங்க, சார் இனி இந்த வருஷம் நடக்காதா சார், இந்த மாதிரி ஒரு நெகட்டிவா பேசுறாங்க. அது கண்டிப்பாக இருக்காது நண்பர்களே. ஸோ நிச்சயமா தேர்வு அக்டோபர் 12ன்னு வச்சுக்கோங்க. அப்படி இல்லை நான் கிடைக்கக்கூடிய ஒரு மாசமும் உங்களுக்கு ஒரு கோல்டன் பீரியடா யூஸ் பண்ணிட்டு வெற்றி பெறுவதற்கான முயற்சியில் இறங்குங்கள். தொடர்ந்து இதை நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்பிக்கையோடு இருங்கள், நிச்சயமாக வாழ்வில் ஜெயிக்க முடியும். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துற பெல் ஐகானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காம செலக்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.